கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரமோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரா காளிமா வீட்டுக்கு பொங்க வைக்க போயிருக்காங்க. அங்கே சிவனாண்டி, முத்துவேலு எல்லாருமே நீ வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சந்திரா, உன் கையால் நீ இந்த வீட்டில் பொங்க வைக்கணும், அதுதான் எங்களுக்கும் மகிழ்ச்சிங்கிறாங்க. ஆமாங்க, எனக்கும் உங்களோட சேர்ந்து வாழணும்னு ஆசை தான். இப்போ உங்களோட சேர்ந்து பொங்க வைக்கிறதுலேயே எனக்கு ரொம்ப திருப்திங்க. சரி நான் பொங்க வைக்கிறேங்கிறாங்க. இந்தாம்மா நீங்கள் ரெண்டு பேரும் புது ட்ரெஸ் போட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறமா பொங்க வைக்கலான்னு சொல்லி காளிமா புது ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சந்திரா போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு வந்து பொங்க வைக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் பொங்கல் பண்டிகை உங்களோட சேர்ந்து கொண்டாடணும்னு ஆசை தான் அத்தை, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி சந்திராவும் சிவனாண்டியும் காளியம்மா காளியும் முத்துவேல் காளியும் இருந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சரிம்மா, பொங்கல் பானையை எடுத்து வச்சு பொட்டு வச்சு அதுக்கு மஞ்சளை கட்டி பூ சுற்றி கரும்பு வச்சு நீ பொங்கலை வைக்க ஆரம்பியே அப்படின்னு காளிமா சொன்னவும் அவங்க சொன்ன மாதிரியே சந்திராவும் பொங்க வைக்க தயாராகிட்டாங்க. அப்பாடா, எத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ மருமக வந்து பொங்க வைக்கிறதுல நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம் அப்படின்னு சந்தோஷமா பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இருக்கும்போது இங்கே மயில் வாகனம், ஆஹா இதுதான் சரியான தருணம், இப்போ போய் நம்ம அத்தையை கூப்பிட்டுட்டு வந்தா சரியா இருக்கும்னு நினைச்சிட்டு சகல இங்கே பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறாங்க. சரி அவங்களுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்துருங்கிறாங்க கார்த்தி.
செல்போனை
அச்சோ என்ன சகல இது, எப்படி நான் போய் செல்போனை எடுக்கட்டுங்கிறாங்க. எப்படியோ எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் இருக்கு பாருங்க அவங்களுக்கு ட்விஸ்ட்டுங்கிறாங்க கார்த்தி. அப்படியா சொல்கிற, சரி எப்படியோ இந்த சந்திராவை மாட்டி விட்டா அது போதும் நமக்கு அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் சந்திராவுக்கு தெரியாம அவங்க செல்போனை எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்துடுறாங்க. அடுத்தது என்ன சகல பண்றதுன்னு மயில் வாகனம் கேட்கவும் இப்போ போய் சாமுண்டீஸ்வரி அத்தைக்கிட்ட சிவனாண்டி சந்திராவை கடத்திட்டு போயிட்டு தான் சொல்லுங்க, அதுக்கப்புறம் இருக்கு பாருங்கிறாங்க கார்த்தி.
மயில்
வாகனம் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்து அத்தை அத்தை ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா, சிவனாண்டி நம்ம சந்திரா அத்தையை கடத்திக்கிட்டு போயிட்டாங்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, சந்திராவை கடத்திட்டு போயிட்டானா? அந்த சிவனாண்டி கம்மனே இருக்க மாட்டான் போல இருக்கு, என் விஷயத்துல அடிக்கடி வந்து தலையிட்டுட்டே இருக்கான், சந்திராவை கடத்திட்டு போயிட்டானா, ஐயோ பாவமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பீரோவை திறந்து துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு சிவனாண்டி முடிஞ்ச கதையை முடிச்சுட்டு தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு புறப்பட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி. அங்க போய் பார்த்தா சந்திரா சந்தோஷமா அவங்களோட ஒன்னா பொங்கலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரிக்கு அப்படியே பாத்திரத்துலையும் கோவத்துலையும் சந்திரா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. சந்திரா திரும்பி பார்த்ததும் ஐயோ அத்தை நான் இப்போ என்ன பண்ணட்டும், எங்கள் அக்காக்காரி வந்து பார்த்துக்கிட்டாலே எல்லாரும் சந்தோஷமா பொங்கலை வைக்கிறத பார்த்துட்டா, இப்போ நான் அவகிட்ட எப்படி சொல்லி சமாளிப்பேங்கிறாங்க.
நம்ம
நீ ஒன்றும் கவலைப்படாத மருமகளே, நான் எதுக்கு இருக்கேன், நான் பார்த்துக்கிற விடுங்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்ததும் என்ன சந்திரா இது, எனக்கே தெரியாம இவன் வீட்டுக்கு நீ எதுக்கு வந்த, இங்க வந்து பொங்கல் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கியா, அதுவும் சிரிச்சு சிரிச்சு சந்தோஷமா இவங்க கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டதும் காளிமா ஆஹா வாங்கடி வாங்க, உன்னை வர வைக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்படியெல்லாம் ஏற்பாட்டை பண்ணினேங்கிறாங்க காளிமா. இதை கேட்டதும் அப்படியே ஆமாக்கா, நான் இங்கே வரலைன்னா உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டினாங்க, உன்னோட உயிர் எனக்கு முக்கியம் இல்லையா, உனக்கு பாதுகாப்புக்காகத்தாக்கா நான் இவங்க சொன்னபடி கேட்டு இங்கே வந்து நான் பொங்க வைக்க வேண்டியதாக ஆகிப்போச்சு, அக்கா என்னை மன்னிச்சிடுக்கா, நான் செஞ்சது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுக்கா, இருந்தாலும் இவங்க நமக்கு விரோதி தான், ஆனால் உன்னோட உயிர்னு வரும்போது எனக்கு இதெல்லாம் துச்சம், அதனால தான்க்கா உன்னோட உயிரை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல, இவங்க சொன்ன மாதிரி நானும் வந்துட்டேன்னு சொல்லி சந்திரா சமாளிக்கிறாங்க.
சந்திரா ஆயிரம்
இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி என்ன சந்திரா சொல்கிறேன், என்னோட உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த எதிரியை முன்னாடி வந்து நின்னையா, சரி இதெல்லாம் சரியா இருக்காது, என்ன என்ன பண்ணி போடுவாங்க பார்த்து போடலாம் சந்திரா, நீ வா, அவங்கள நான் பார்த்துறேன், நீ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நீ எதுக்காக இவங்களுக்கு பயந்து வந்தேன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா சொன்னாலும் உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டினாங்க, சொல்லலைனாலும் கொன்னுடுவேன்னு மிரட்டினாங்க. சரி பொங்கல் தானே, சரி வச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறக்காக தான்க்கா நான் வந்துட்டேன். ஆனால் எக்கான்ட்ட கொண்டு என்னை தப்பாக எடுத்துறாதுக்கா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க சந்திரா. இதையும் நம்பிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி சரி சந்திரா நீ என்னோட நல்லதுக்கு தான் செஞ்சேன்னு எனக்கு தெரியும், சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் காளிமா ஆஹா நம்ம திட்டம் எப்படி அப்படின்னு சிவனாண்டி கிட்ட கேட்குறாங்க. சூப்பர் சத்தி, எப்படியோ சந்திரா வந்து பொங்க வச்சுட்டா, ஆனா அவ அக்கா காரிக்கிட்டையும் தப்பிச்சு போயிட்டா, எப்படியோ நம்ப வச்சு போனாலே அது வரைக்கும் சந்தோஷம், அவ அங்க இருக்கிறது தானே நல்லதுங்கிறாங்க முத்துவேலு. ஆமா அங்க என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நம்ம சந்திராவை அங்க விட்டு வைக்கிறதா நல்லதுங்கிறாங்க காளிமா. வீட்டில் போய் சாமுண்டேஸ்வரி எல்லார் முன்னாடியும் சந்திரா என்னை காப்பாத்துறதுக்காக சிவனாண்டி வீட்டில் போய் பொங்க வச்சிருக்கான்னு பெருமையாக பீத்திக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சுவாதியும் ரோஹிணி என்னது இவங்களை கடத்திக்கிட்டு போனாங்களா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குதுங்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, நான் கண்ணார பார்த்தேன், நல்ல வேளை சந்திராவை அங்கேருந்து மீட்டு காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.
சந்திரா
இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஆபத்து வந்தால் நீ என்கிட்ட சொல்லணும், இப்படியெல்லாம் பேசாத அமைதியாக போயிடாத, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. அக்கா இனிமேல் இப்படியெல்லாம் போக மாட்டேங்க்கா, இப்படி ஏதாவது நடந்தாலும் நீ எனக்கு பக்க துணையாக இருக்கும்போது எனக்கு அது போதுக்கா, எங்கே தப்பாக நினச்சிடுவேன்னு நான் கூட பயந்துட்டே இருந்தேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க சந்திரா. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது சந்திரா, நான் இருக்க வரைக்கும் உனக்கு எதையும் நடக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு போறாங்க சந்திரா. டேய் பாத்தியாடா எங்கள் அக்கா கரிய மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கான்னு, ஆனால் நீ இன்னும் 6 மாதம் தான் இங்கே இருக்க போற, அதுக்கப்புறம் உன்னை வீட்டை விட்டு ஊரை விட்டு துரத்தி அடிக்க போறனா இல்லையா பாருங்கிறாங்க சந்திரா. இதை கேட்ட ரேவதி போது நிறுத்துங்க, புருஷனை பார்க்க போனேன்னு தைரியமா தெம்பா சொல்லிக்க உங்களுக்கெல்லாம் தெம்பில்லை, ஒரு திறமை இல்லை, போயும் போயும் கள்ளத்தனமா யாரோ ஒருத்தரை பார்க்குற மாதிரி இப்படி தனியாக போய் பார்த்துட்டு இப்போ வந்து இங்கே எங்கள் அம்மா கிட்ட சமாளித்த மயத்தில் நீங்கள் கெட்டிக்காரராக முடியாது. புருஷனுக்கு எப்பவுமே பொண்டாட்டி மரியாதை கொடுக்கணும், கொடுக்கறதும் பொண்டாட்டியாக இருக்கணும், அந்த மரியாதையை வாங்குறதும் பொண்டாட்டியாக தான் இருக்கணும்.
மரியாதை
உங்கள் பொழப்புக்கு பேர் உண்மையான புருஷன் பொண்டாட்டி கிடையாது, இது வேற மாதிரி அப்படின்னு ரேவதி திட்டி தீர்த்துட்டு போகிறாங்க.
இருக்கணும்.
இதையெல்லாம் பார்த்த சந்திரா, ஓஹோ உனக்கு அவ்வளவு தெனாவட்டும் திமிரும் வந்துருச்சாடி, ஏண்டி எல்லார் முன்னாடியும் என்னை கை நீட்டி அரைஞ்சது தானே, நான் சும்மா விட்டுருவேன்னு நினச்சியா? இப்போ என் புருஷன் என் மாமியா மாமனார் இவங்கெல்லாம் தவிர என் அக்காக்காரியும் என்னை முழுசாக நம்பிட்டு இருக்கா. நான் என்ன செஞ்சாலும் எங்கள் அக்காக்காரி என்னை நம்புவா. இருடி உனக்கு இருக்கு பாரு, புருஷன் கூட கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழ்கிற பாக்கியமே உனக்கு இல்லாமல் நான் பண்ணத்தான் போகிறேன் பாரு.
உன் நீ
அந்த ரோஹிணி புருஷன் மயில் வாகனம் என்னோட ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இங்கே வந்து எங்கள் அக்காக்காரிக்கிட்ட போட்டு கொடுத்தானா அவனுக்கு வச்சிருக்க ஆப்பு அப்படின்னு நினச்சிட்டு சந்திரா வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் யாருக்கும் தெரியாமல் காளிமாவுக்கு ஃபோன் பண்ணி, அத்தை இங்கே என்னெல்லாம் நடந்து தெரியுமா, என்னை கூட்டிகிட்டு வந்து ஆள் ஆளுக்கு பேசினாங்க, ஆனால் என் அக்கா முட்டாள்தனமாக என் மேலே கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சிருந்ததுனால நான் தப்பிச்சேங்கிறாங்க. அப்படிதான் வேணும் மருமகளே, உன் அக்கா காரி உன்னை நம்புறல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் அவள் பெத்த பிள்ளைங்க எல்லாத்தையுமே நிம்மதியாக வாழ விடாத, அவங்க எல்லாத்தையும் கல்யாணமானவங்களை பிரித்து வச்சிரு. அது மட்டுமா, அந்த மருமகன்னு சொல்லிக்கிட்டு அந்த மயில் வாகனமும் உனக்கு எதிராக தான் திரும்பி இருக்கா. இந்த கார்த்தியும் அப்படிதான் இருக்கான். அவனுக்கு 2 பேர்த்தையுமே ஊரை விட்டே துரத்தணும் சந்திரா, அவனுங்களை உள்ள வச்சிருக்க கூடாது. சாமுண்டீஸ்வரியோட பிள்ளைங்க உன்னை நீ எப்படி இருக்கணும்னு நினைச்சாலோ அதே மாதிரி அவ பிள்ளைகளும் தனி மரமாக நிற்கணும் சந்திரா, அதை மட்டும் நீ செஞ்சிடுங்கிறாங்க காளிமா. இதை அதுக்கு தானே நானும் அடி போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ தானே ரேவதியும் அவ புருஷனையும் பிரித்து வச்சிருக்கேன், இன்னும் 6 மாதம் தானே, கோர்ட்டே அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகட்டும்னு உத்தரவு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இருக்கு பாருங்க, நான் அதுலேருந்து ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்கிறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். அதையும் தாண்டி இந்த ரோஹிணி இருக்கா பாருங்க, அவள் அப்பப்போ அடிக்கடி வாந்தி எடுத்துட்டு இருக்கா. அவள் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தை எங்கள் அக்கா கிட்ட மறைச்சிக்கிட்டு இருக்கா. இந்த மயில் வாகனம் ரோஹிணியும் எங்கள் அக்கா கறிக்கு தெரியாமல் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரி போய் செக்கப் பண்ணிக்கிட்டு வராங்க. அடிக்கடி டெஸ்ட் பண்ணி செக்கப் பண்ணிட்டு மாத்திரை மருந்தோடு தான் வந்திருக்கா. இவ மாத்திரை மருந்து எல்லாம் சாப்பிட்றா. ஆனால் சாப்பாட்டில் உட்காரும் மட்டும் அடிக்கடி வாந்தி எடுக்கிறா. ஆனால் என்ன வாந்தி ஏது வாந்தின்னு கேட்டால் ஏதாவது ஒன்று சொல்லி எங்கள் அக்கா முட்டாள்தனமான எங்கள் அக்கா கறியை நம்ப வச்சு தப்பிச்சிடுறாங்க. இனி அதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேனே, நான் இன்னைக்கு 2ல் 1 முடிவு கட்டுறேன், இந்த ரோகிணியும் மயில் வாகனத்தையும் பிரித்து வைக்க போறாத்தேங்கிறாங்க சந்திரா. இது கேட்ட காளிமாவும் அப்படி போடு, எப்படியோ அந்த துர்காவை இந்த நவீனை வச்சு பிரித்து விட்டுட்டேன், இந்த பக்கம் ரேவதியும் கார்த்தியும் பிரித்து வச்சிருக்க, அடுத்தது மயில் வாகனத்தையும் ரோகிணியும் பிரிச்சுட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அந்த சுவாதி புள்ள தானே படிக்க போறேங்கிற போக்கில் அவளையும் அப்படியே தள்ளி விட்டுரு, இது தாண்டி உனக்கு நல்லது.
அவளும்
ஆனால் உன்னை யாரெல்லாம் கேவலமாக பேசினாங்களோ அவங்கள எல்லாத்தையும் நீ பழி வாங்கியே தீரணும் சந்திரா, அதுக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட்டாக உனக்கு பக்கப்பலமாக இருக்கோங்கிறாங்க காளிமா. அத்தை நீங்கள் எனக்கு அத்தையாக கிடச்சதை நான் கொடுத்து வச்சிருக்கேனுங்கிறாங்க. ஆமாம் சந்திரா, நீ எங்கள் கூட இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினச்சோம். ஆனால் என்ன செய்யறது, இந்த சாமுண்டீஸ்வரியை பழி வாங்குறதுக்கு நாம் எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில் இருக்க வேண்டியதாக போச்சு. சரிம்மா அங்கே என்ன நடக்குதுங்கிறத பாருன்னு சொல்லிட்டு காளிமா ஃபோனை கட் பண்ணுறாங்க. சந்திரா ரேவதி ரூமை கிராஸ் பண்ணி போகும்போது ரேவதியை பார்க்குறாங்க. அடியே என்னையா என் புருஷன் கூட சேரலின்னு மோசமாக பேசினேன், மட்டமாக கேவலமாக பேசினியலடி, உனக்கு இருக்குடி, உன்னை கூடிய சீக்கிரம் உன் புருஷங்கிட்ட இருந்து நிரந்தரமாக பிரிச்சுட போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு சந்திரா ஏதோ ரெண்டு ஆளுகளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நாளைக்கு நான் சொன்ன டைமுக்கு வீட்டுக்கு வாங்கங்கிறாங்க. அவங்களும் சரின்ட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அடுத்தது சந்திரா ரெண்டு ரவுடிங்களை வர வச்சிருக்காங்க. இது தெரியாமல் ரேவதி அவங்கக்கிட்ட யாரு என்னன்னு கேட்குறாங்க. எங்க உங்கள் புருஷன் பேர் கார்த்தியாங்கிறாங்க. ஆமாங்க, கம்பெனியில் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக கார்த்தி அங்கே வந்தாரா, அங்கே அடிபட்டு கிடக்குறாரு, சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிடவும் ரேவதி அழுதுகிட்டே என்ன சொல்கிறீங்க, ஏன் புருஷனுக்கு அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க சீக்கிரம் வந்தீங்கன்னா பார்க்கலாம், உங்களை தான் சொன்னாங்க, உங்கள் பேரை சொன்னாங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கோங்கிறாங்க. இதையும் நம்பிக்கிட்டு ரேவதி அவங்க பின்னாடியே போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சந்திரா, போடி போ, புருஷன் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா ரேவதியை கடத்திடுறாங்க. அந்த ரெண்டு ரவுடிங்களும் ரேவதியை காரில் கூட்டிட்டு போகும்போது அப்படியே வாயை கட்டி கையை கட்டி ஏதோ ஒரு குடோனில் கொண்டு போய் அடைச்சி வச்சிடுறாங்க. ராஜராஜனுக்கு மனசுல ஏதோ ஒரு குழப்பமாவே இருக்கு. இதை போய் கார்த்திகிட்ட சொல்றாங்க, மாப்பிள்ளை எனக்கு என்னமோ மனசு சரியே இல்லை, இந்த ரேவதி அந்த சந்திராவை அடிச்சதுனால கண்டிப்பா அவ ஏதாவது ஒரு வழியில ரேவதியை பழி வாங்கிடுவாளோன்னு பயமா இருக்குதுங்கிறாங்க. மாமா அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நாங்கள் இருக்கோம், அதில் பார்த்துக்குறோங்கிறாங்க கார்த்தி. அப்போ ரோஹிணி வந்து ரேவதி எங்கேன்னு கேட்குறாங்க. ரேவதி எங்கேன்னு தெரியலையே, நான் பார்க்கவே இல்லை, பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு ராஜராஜனும் கார்த்தியெல்லாம் சொல்லும்போது ரோஹிணிக்கு பயமா இருக்கு. இல்லையே நான் பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு, சீக்கிரமா ரேவதி எங்கேன்னு பாருங்க, ஃபோன் பண்ணுனா சுவிட்ச் ஆஃப்னு வருதுங்கிறாங்க. அப்போ கார்த்தி மயில் வாகனம் எல்லாருமே தேடி பார்க்குறாங்க. வீட்டில் இல்லை, அநேகமாக அவள் ஃப்ரெண்டை கீரை பார்க்க போயிருப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃப்ரெண்டெல்லாம் யாருமே பார்க்கலன்னு சொல்லிடுறாங்க.
சந்திரா ஒரு தினுசா பார்த்துட்டு போறாங்க வராங்க. இவங்களை பார்த்ததும் கார்த்திக்கு சந்தேகமா இருக்கு. எனக்கு என்னமோ சந்திரா தான் ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னு தோணுது. அவங்கள கை நீட்டி அடிச்சதை மனசுல வச்சுக்கிட்டு ரேவதியை பழி வாங்குறதுக்கு ரேவதியை கடத்திட்டாங்களோன்னு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு தடவை ரேவதி இப்படிதான் பண்ணுனா இந்த தடவையும் அப்படிதான் பண்ணிட்டாலோ, ஐயோ அவ புருஷன் கூட சேர விடலைங்கிறக்காக நம்ம வீட்டு பிள்ளைங்கள பழி வாங்குறான்னு எனக்கு நல்லாவே தோணுது மாப்பிள்ளை, எப்படியோ என் பொண்ணை காப்பாத்திருங்கிறாங்க. இது கேட்ட கார்த்திகும் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, சந்திராவோட ஃபோனை செக் பண்ணி பார்த்தா யார்கிட்ட பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மூலமா நம்ம ரேவதிக்கு ஏதாவது ஆபத்து வந்ததான்னு தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறமா ரேவதியை தேடுற முயற்சி பண்ணிக்கலாங்கிறாங்க கார்த்தி. மயில் வாகனம் சந்திராவுக்கு தெரியாம போய் அவங்க ஃபோனை எடுத்துட்டு வந்து ஆன் பண்ணி பார்த்தா ஊர் பேர் தெரியாத ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோன் நம்பரை ஆன் பண்ணினதும் என்ன மேடம் சொல்லுங்க, அந்த பிள்ளைய முடிச்சு கட்டிட்டுமா அப்படின்னு கேட்டதுமே கார்த்திக்கும் மயில்வானுக்கும் தூக்கி வாரி போடுது. அட கடவுளே, இந்த சந்திரானால மறுபடியும் ரேவதிக்கு ஆபத்தா, அவன் எங்க இருக்கான்னு தெரியலையேங்கிறாங்க. ஏன் இந்த நம்பர்லேருந்து நம்ம ட்ரேஸ் பண்ணி பார்த்தா அவங்க எங்க கடத்தி வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிருங்கிறாங்க கார்த்தி. அப்போ அந்த ரவுடிங்க இருக்கிற இடத்த தெரிஞ்சா தானே நம்ம ரேவதியை கண்டுபிடிக்க முடியும்னு மயில் வாகனம் சொல்லவும், ஆமா சகல, ரவுடிங்களோட ஃபோன் நம்பரை நம்ம ட்ரேஸ் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல தான் ரேவதி இருப்பான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கார்த்தி அந்த ரவுடிங்க இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. ரேவதியை கட்டி போட்டிருக்காங்க. அந்த ரவுடிங்களை சாத்து சாத்துன்னு சாத்தி அடிச்செறிஞ்சிட்டு ரேவதியை காப்பாற்றிட்டு வராங்க. என்ன நடக்கு நாளை பார்க்கலாம்.